சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது பதினாறு. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்றப்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. எபிரேயர் நாலு பதிமூணு. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்படைக்க வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு பதிமூணு. நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். இந்த வசனங்கள் எல்லாம் பூமி உருவாகிறதுக்கு முன்னமே இருந்து அதோட முடிவு வரைக்கும் எல்லாமே கடவுளுக்கு தெரியும்னு நமக்கு உறுதிப்படுத்துது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒருத்தரால தான் கடவுளாகவும் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது நீங்க எப்பவாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, அவருக்கு எல்லாம் தெரியும்னா கண்டிப்பா இந்த மரத்தை இங்க வச்சா சர்ப்பம் கண்டிப்பா வஞ்சிக்கும், ஏவாள் சாப்பிடுவா, அதனால மனுஷங்க நம்மளை விட்டு தூரம் போவாங்கன்னு. இப்படி எல்லாம் தெரிஞ்சு வேடிக்கை பார்த்தா நடக்க போற பாவத்துல அவருக்கு மட்டும் எப்படி பங்கு இல்லாம போகும்? அந்த மரம் அங்க இல்லாம இருந்திருந்தா அந்த பிரச்சனையே வராதுன்னு உங்களுக்கு தோணுதுன்னா கண்டிப்பா அது நியாயமான கேள்விதான். இந்த கேள்வியில ஒரு தப்பும் கிடையாது. இப்போ அதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். ஆதியாகமம் ரெண்டு பதினாறு பதினேழு. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனிகளையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆனா அவங்க தேவன் சொல்லியும் அந்த வார்த்தையை மீறி சாப்பிட போய் தான் அங்க பாவம் உருவாகுது. இப்ப நியாயமா உங்களுக்கு இந்த கேள்வி வரணும், அதை சாப்பிடாதன்னு சொல்றாரு, ஆனா அதை சாப்பிடுவாங்கன்னு தெரிஞ்சுதான் சொல்றாருன்னு நம்ம எல்லாருக்கும் தோணுது. ஆனா அதுதான் உண்மையும். அப்ப அவரும் பாவத்துல உடன்பட்டாரான்னு நீங்க கேட்டீங்கன்னா, எல்லாமே தெரிஞ்சதுனால அவர் பாவி கிடையாது. ஒருவரை கட்டாயப்படுத்தி பண்ண வச்சாதான் அவர் பாவி. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, எங்க அப்பா ரொம்ப அன்பான அப்பா, நான் தப்பான ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்ததுனால பிரச்சனை வரும்னு அவருக்கு தெரியும். ஆனாலும் என் மேல அவர் ரொம்ப அன்பா இருக்கிறதுனால என்னை கொல்லாம அளவுக்கு மீறி தண்டிக்காம என்னை கூப்பிட்டு இதை பண்ணாதன்னு சொல்லிட்டாரு. அவங்க கூட சேர்ந்தது உனக்கு பிரச்சனையை உருவாக்குன்னு சொல்லிட்டாரு. ஆனா அவருக்கு நல்லா தெரியும் நான் கேட்க மாட்டேன்னு. ஆனா அவர் என்னை கட்டுப்படுத்தி என்னோட அன்பை பெற அவர் விரும்பல. நான் அவரோட பேச்சை கொஞ்சம் கொஞ்சமா மீறி நிறைய பிரச்சனைகளை உருவாக்குறேன். கடைசியில நான் பாவத்துல விழுறேன். இதே மாதிரி தான் கடவுளுக்கு எல்லாமே முன்னாடியே தெரிஞ்சிருக்கிறதுனால அவரை நம்ம பாவின்னு சொல்ல முடியாது. தேவன் அவங்கள கட்டாயப்படுத்தி சாப்பிட வைக்கல, அது அவங்க தானாவே யோசிச்சு எடுக்கிற முடிவா இருந்தது. இதுல இருந்து ஒன்ன நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம், சாப்பிடுவாங்கன்னு கடவுளுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சாப்பிட்டதுக்கு கண்டிப்பா கடவுள் காரணம் இல்லை. சோ இந்த பாவத்துக்கும் கடவுளுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. அடுத்து தேவன் நன்மை தீமை மரத்தை அங்க வச்சதுக்கான காரணமே மனுஷங்களை பாவியாக்கதான் உங்களுக்கு தோணலாம். ஆனா நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, உங்களோட உண்மையான சுதந்திரம் என்னன்னு நினைக்கிங்க? உங்களோட முடிவு எடுக்கிற தன்மையை தான். தப்பு செய்ய வாய்ப்பே இல்லாட்டி நீங்க கண்டிப்பா நல்லவங்களா மட்டும்தான் இருக்க முடியும், வேற வழியே இல்லை. அதனால நீங்க கடவுள் மேல அன்பா இருக்கீங்கன்னு அர்த்தமாகாது. நல்லதும் கெட்டதும் உங்க முன்னாடி வச்சு நீங்க உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம். ஆனா எனக்கு பிடிச்சது நல்லதுதான் சொல்றப்ப மட்டும்தான் நீங்க உங்களோட முடிவுகளை சுதந்திரமா எடுக்க முடியும். இல்லாட்டி இந்த இடத்துல நல்லது மட்டுமே தான் இருக்கு, அதை மட்டுமே தான் நீங்க அனுபவிக்கணும்னு சொன்னா நீங்க ஒரு ரோபோ மாதிரியோ இல்ல ஒரு அடிமையாவோ இருந்திருப்பீங்க. தேவன் நம்ம மேல அன்பா இருக்கிறாரு. சோ நம்ம அவரோட வார்த்தையை கேட்டுதான் ஆகணும்னு அவர் நம்மளை கட்டாயப்படுத்தல. ஏன்னா உண்மையான அன்பு அப்படி கிடைக்காதுன்னு அவருக்கு தெரியும். நீங்க உண்மையாவே அவர் மேல அன்பா இருந்தீங்கன்னா அவர் வார்த்தையை மதிப்பீங்க. இதனால அவர் மேல நீங்க வச்சிருக்கிற அன்பு பொய் இல்லைன்னு நிரூபிக்கலாம். அவங்களோட தேர்வு மட்டும்தான் தேவனுக்கும் அவங்களுக்கும் உள்ள உறவு உண்மையான நிரூபிக்க ஒரே ஒரு வாய்ப்பா இருந்தது. அதனால தேவன் அவங்கள அடிமையா வைக்காம சுதந்திரத்தை கொடுத்து கௌரவித்தாரு, நன்மை தீமையும் போதித்தாரு. ஆனா அவங்க சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தினாங்க. அவரை விட்டு பாவத்துல விழுந்தாங்க. அவர் நம்ம மேல அன்பா இருக்கிறதுனால நம்மளோட கீழ்ப்படியாமையால உருவாக்குன நம்மளோட பாவங்களை நிவர்த்தி செய்வதற்காக இயேசு கிறிஸ்துவாக வந்து சிலுவையை ஏத்துக்கிட்டாரு. இதுல இருந்து நீங்க ஒன்ன தெளிவா புரிஞ்சுக்கலாம், தவறு செய்யவே வாய்ப்பு கொடுக்காம அவர் சர்வாதிகாரியாக இருக்க விரும்பாம நாமாகவே அவர் மீது வைக்கிற அன்பால எல்லா பாவத்தையும் விடணும்னு அவர் ஆசைப்படுறாரு. இதுதான் வசனம் யோவான் பதினாலு இருபத்தி மூணு சொல்லுது. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாய் இருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம். இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலையும் கடவுள் நம்மளை கட்டாயப்படுத்தல. நம்ம அவர்கிட்ட அன்பா இருந்தா அவரோட வசனத்தை கை கொள்வோம் தான் இப்பவும் கடவுள் நம்மகிட்ட ஆசைப்படுறாரு. இப்போ இந்த கேள்வியோட முடிவு உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அவங்க கண்டிப்பா சாப்பிடுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சாப்பிட்றதுக்கு கடவுள் எந்த விதத்திலையுமே தூண்டல. அதனால அவங்க சாப்பிட்டதுக்கு கடவுள் காரணம் கிடையாது. ரெண்டாவது, நன்மை தீமை மரத்தை அங்க வச்சது மனுஷன் பாவம் செய்யறதுக்கு இல்ல, அவர் நம்ம மேல அன்பா இருந்ததுனால நம்மளோட சுதந்திரமா எடுக்கிற முடிவை கௌரவித்தாரு. நம்ம வேற வழியே இல்லாம நல்லவங்களா இருக்கிறதுக்கு அவர் விரும்பல. கெட்டது செய்ய வாய்ப்பு இருந்தாலும் அவர் மேல உள்ள அன்பால அதை நம்ம விடணும்னு அவர் அப்பவும் ஆசைப்பட்டாரு, இப்பவும் அதே தான் ஆசைப்படுறாரு. கடவுள் மேல நீங்க வைக்கிற அன்பு உண்மையா இருந்தா நீங்களாவே பாவத்தை விட்டு விலகிருவீங்க. அப்படி இல்லாட்டி ஆதாம் ஏவாள் மாதிரி கீழ்ப்படியாமையில இருப்போம்.